நம்ம தோட்டத்தில் எத்தனை செடிகள் வச்சாலுங்க கண்டிப்பாக பச்சை பயிர் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் செடிகளாச்சும் போட்டணுங்க. பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பிளான்ட்டுங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய காய்கறி செடிகள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா? ஒரு சில டைம் வந்து எல்லோ ஸ்பாட் வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து கம்மியாக இருக்குங்க. அதனால தான் அந்த எல்லோ ஸ்பாட் வருது. நம்ம என்னதான் ஃபெர்டிலைசர் போட்டாலுங்க நேச்சுரலாக போடுற மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி காய்கறி செடிக்கு நடுவுலிங்க பச்சை பயிர் அங்கங்கே ஊனி விட்டுட்டீங்க அப்படின்னா இது நேச்சுரலாகவே நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. மற்ற செடியும் நல்லா வளர்ந்துரும். பச்சை பயிருக்கு பச்சை பயிருமே தோட்டத்துக்கு ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் எல்லா காய்கறி செடிக்கு நடுவுலையுமே இதை வந்து பச்சை பயிர் போட்டிருக்கிறேங்க. பச்சை பயிர் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங் மட்டும் இல்லைங்க, டிசீஸ் ரெசிஸ்டண்ட்டுமே கூட. ஸோ நிறைய அந்த நோய் தாக்கத்துலேருந்துமே காப்பாற்றும். ஸோ இது வந்து கிரவுண்ட் கவராகவுமே வந்து எல்லா செடிகளுக்கு நடுவுலையுமே இருக்கிறனால தண்ணியை அதிகமாக நம்ம ஊற்ற தேவையில்லைங்க. இது எல்லா மண்ணுக்குமே சூப்பராக தழைஞ்சு வரும். தோட்டத்தில் என்ன செடி வச்சாலுங்க கண்டிப்பாக பச்சை பயிர் மட்டும் ஊன மறந்துடாதீங்க.